Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். சாய்பாபா அப்படின்னு நம்ம நினைச்சாலோ அவரை பத்தி பேச தொடங்கினாலோ நம்ம மனசுக்கு உடனடியாக ஞாபகம் வரக்கூடிய இரண்டு நபர்கள். ஒருத்தர் நாந்தேட் அப்படிங்கிற ஊருக்கு சேர்ந்த அப்துல், ரெண்டாவது மாதவராவ் தேஷ்பாண்டே, அதாவது நம்ம ஷாமா. இன்னைக்கு இந்த ஒரு ஆடியோல நான் அப்துல் பத்தி சில தகவல் உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கலாம் இது. ஆனா என் மனசை ரொம்ப கவர்ந்த சில விஷயங்கள், கருத்துக்கள் இங்க இருக்கிறதுனால உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். 1889வது வருஷம் அப்துல் ஷிரடிக்கு வந்தார். அதாவது 8th December 1936 அன்னைக்கு அப்துலை நம்ம PV Narasimha Swamiji interview பண்றாரு. அப்போ அவர்கிட்ட சொல்றாரு, இந்த இன்னையோட நான் ஷிரடிக்கு 45 வருஷம் ஆயிடுத்து. அதாவது ஷிரடிக்கு அப்துல் வரும்போது அவருக்கு வயசு 20. பாபா கூட வாழ்ந்த பக்தர்கள், பாபா பத்தி, பாபா போன இடங்கள், பாபா சந்திச்ச மனிதர்கள் எல்லார் பத்தியும் ரொம்ப விவரமா விரிவாக்கமா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ந்தது பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி தான். அவரோட எழுத்துக்களுக்கு இருக்கிற ஒரு பவர் வார்த்தைகளால என்னால வர்ணிக்க முடியாது. அந்த மாதிரி பாபாவுக்கு அவர் சேவை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, நரசிம்ம சுவாமிஜியோட புக்கை பார்த்து படிச்சோ தெரிஞ்சோட்டோம்னா பாபா பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்கிற அவ்வளோ ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோட இருக்கக்கூடியவங்க. இந்த அப்துல்லோட வாழ்க்கையில என்ன ஒரு அதிசயம் நடக்கிறதுன்னா, நாந்தேட்ல அவரோட குரு ஃபக்கீர் அமருத்தீன் பாபா அவரோட அவர் வாழ்ந்துட்டு இருப்பாரு, அவருக்கு சேவை செஞ்சுட்டு இருப்பாரு. ஒரு நாள் சாய்பாபா அந்த ஃபக்கீர் அமருத்தீன் பாபாவோட கனவுல ரெண்டு மாங்காய் எந்த பக்தனோட தலைமாட்டுல இருக்கோ அவன் நீ என்கிட்ட அவனை என்கிட்ட அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவரும் சரிங்கிறாரு. விடிக்காரத்தால எடுத்து எழுந்து பார்த்தா அப்துல்லோட தலை பக்கத்துல ரெண்டு மாங்காய் இருக்கும். அப்போ அப்துல் தான் ஷிரடிக்கு போக வேண்டிய ஒரு நபர் அப்படிங்கிறது அந்த குரு ஃபக்கீர் அமருத்தீன் பாபா முடிவு பண்றார். முடிவு பண்ணிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுப்பா, நீ பாபா கிட்ட போய் சேரு, உனக்கு அங்கதான் இனிமேல்ட்டு வேலை, அங்க சேவைக்கு நீ தேவை அப்படிங்கறது சொல்றாரு. அந்த 1889வது வருஷம் அப்துல் ஷிரடிக்கு வரும்போது நானா சாஹேப் சந்தோர்கர் இன்னும் வரல அவர் பாபா கிட்ட. அதாவது எவ்வளோ early years of லைஃப்ல அப்துல் பாபா கிட்ட வந்தாருங்கிறது நமக்கு தெரியணும். அத்தனை வருஷத்தை சாநித்தியம் பாபா கிட்ட அப்துலுக்கு இருந்திருக்கு.
ஷிரடிக்கு பாபா, ஷிரடிக்கு வந்து அப்துல் வந்த உடனே பாபா என்ன சொல்றாருன்னா, மராட்டியில மேரா காவ்லா ஆலா அப்படிங்கிறார். அதாவது என்னோட காக்கை வந்துடுத்து, my crow has come அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. எப்பவுமே அப்துல் வந்து கொஞ்சம் நிறம் கம்மியா இருக்கிறதுனாலயோ இல்ல பாபாக்கு தான் பேர் வைப்பார் எல்லாருக்கும் ஒரு ஒரு பேர். அந்த புனைய பேர் ஏன் வைக்கிறாருங்கிற அர்த்தம் வந்து பாபாக்கு தான் தெரியும். அப்துல்ல வந்து காக்கான்னு தான் கூப்பிடுவாரு. அதுதான் வந்து நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. பிள்ளை, டாக்டர் பிள்ளை காலில் வந்து அந்த இது வரும் இல்லையா, புண்ணெல்லாம் வந்து அதுக்குள்ள நிறைய புழுவெல்லாம் இருக்கும்போது இப்போ ஒரு காக்கா வந்து உன்னை கொத்திட்டு போகும் அப்படின்னு பாபா சொல்வார்ல, அப்போ அது அப்துல் தான். அப்துல் தான் தெரியாம வந்து காலை மிதிப்பாரு. அப்போ காக்கா எங்கன்னு கேட்கறச்ச பிள்ளை, டாக்டர் பிள்ளை கேட்கிறாரு, எங்க பாபா காக்கான்னா, அதான் வந்து கொத்திட்டு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்ல தான் வந்து மனசுல வச்சு சொல்றாரு. செஞ்சதும் அப்துல் தான் அந்த இடத்துல. பாபா வந்து அப்துல் கிட்ட உட்கார்ந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்வார். உன்னை இங்க நான் கூப்பிட்டதுக்கான காரணம் வந்து சேவை செய்யறதுக்கு மட்டுமே தான், மற்றபடி உனக்கு இங்க வேற எந்த வேலையும் இல்லை அப்படின்னா, சேவை அப்படிங்கிறது எப்படின்னா, இங்க இருக்கிற எல்லா விளக்குகளையும் வந்து ஏத்து வைக்கிறது, லேண்டி பாகுல வந்து எல்லா வேலைகளும் செய்யறது, மஸ்ஜித் சாவடியில எல்லா வேலை செய்யறது, அப்படி மாதிரி நீ அந்த மாதிரி எனக்கு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, அந்த மாதிரி சில சில விஷயங்கள் பாபா வெளிப்படையா சொன்னார். ஒரு சில விஷயங்கள் அப்துல்லே புரிஞ்சுட்டு செய்ய ஆரம்பிச்சார். ஆனா போன கொஞ்ச காலத்துக்கு 5-6 வருஷ காலகட்டத்துக்கு வந்து பாபா வந்து பிக்ஷை எடுத்து தானே வாழ்ந்தார். அதுல இருந்து எந்த ஒரு வாங்கின்னு வந்த பிக்ஷையை வந்து அப்துலுக்கு கொடுக்கவே மாட்டார் பாபா. மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து அவர் அந்த பறவைகளுக்கு எல்லாருக்கும் போட்டு அவர் மிச்சம் இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருந்துருவாரு. அப்துலுக்கு மட்டும் அதுல இருந்து கொடுக்க மாட்டார். அதுக்கான காரணம் வந்து அப்துலுக்கு தெரியவே தெரியல. ஏன் எனக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்கல அப்படிங்கிறது அவருக்கு புரியல. ஆனா அதுல என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கடுமையான ஒரு சோதனைக்கெல்லாம் ஆளாகியும் அப்துல் வந்து பாபா கிட்ட தங்குவாரா, இல்ல அந்த சாப்பாட்டுக்கு ஏங்கி பாபாவும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் அப்படின்ட்டு என் குரு கிட்டயே நான் போயிடுறேன் அப்படிங்கிறதுலாம் வந்து குருக்கள் வந்து இன்டைரக்டா நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட், பரீட்சைகள். அப்புறமா வந்து ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பாபா கிட்ட இருந்து கத்துக்கிட்டும் போது பாபா வந்து அவரை தினம் குரான் படிக்க சொல்வார். சில சமயம் பாபா வந்து அவர் படிக்கிறதுக்கு முன்னாடியே வரப்போற சாப்டர்ஸ்ல என்ன இருக்கோ அது முன்னாடியே சொல்லிடுவாரு, இல்ல கவனமா சில நாள் உட்கார்ந்து கேட்பார். சில சமயம் குரானுக்கு சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் வந்து அவர் வந்து ஒரு கொட்டேஷன்ஸ் மாதிரி கடகட கடகடன்னு சொல்லுவார் பாபா. அவர் வாயில அப்படி அப்படியே வந்துரும். அப்போ அப்துல் என்ன செய்வார்னா, சாமர்த்தியமா அவர் சொல்ற விஷயங்கள்லாம் ஒரு புத்தகத்துல எழுதிக்கிட்டே வருவார். பிற்காலத்துல வந்து இந்த புத்தகம் வந்து ஒரு மாபெரும் ஒரு என்ன சொல்றது ஒரு ரெஃபரல் புக் மாதிரி ஆயிடுத்து அப்துலுக்கு.
நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன வரப்போறதோ பிற்காலத்துல அப்துல்லை நோக்கி யார் யார் வரப்போறாங்களோ அதுக்கு அப்துல் கிட்ட என்ன பதில் இருக்கணும் எல்லாமே பாபா யோசிச்சு அவரோட வாழ்க்கைக்கு ஒரு தயார் நிலை அவரை வந்து கொண்டு வந்து வச்சாரு. ஸோ பாபாவோட மகா சமாதிக்கு அப்புறம் சில பேர் அப்துல் பாபா கிட்ட வந்துட்டு அப்போ அப்துல் வந்து பாபாவா ஆயிட்டார். அது அவரை வந்து அப்துல் பாபான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்துல் பாபா கிட்ட வரும்போது எனக்கு இந்த பிரச்சனை என்ன பண்றதுன்னு தெரியலன்னா பாபாவை மனசுல நினைச்சு அந்த புத்தகத்தோட பக்கங்களை இப்படி திருப்பினோடனே ஒரு பக்கம் வந்து அப்படியே நின்று போயிடும். நிக்கரிச்ச படிச்சு பார்த்தா அதுல வந்து அந்த வந்திருக்கிற பக்தரோட பிரச்சனைக்கு தேவையான விடை கரெக்டா இருக்கும். இதுதான் பாபா செஞ்ச மிகப்பெரிய அற்புதம் அப்துல்லோட வாழ்க்கையில. அதனால அப்துல் வந்து ரொம்ப பிரசித்தமா ஆயிட்டாரு ஷிரடியில. பாபாவோட வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் வந்து சத்தியவாக்கு அப்படிங்கிறது அவர் அப்போ உணர்ந்தாரு. ஒரு முறை வந்து என்ன பண்றாருன்னா, பாபா வந்து இவர்கிட்ட இவர் வந்து பாபாவோட மகா சமாதிக்கு அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, ஊர்ல வந்து மக்கள்லாம் வந்து அப்துல் பாபா கிட்ட சொல்றாரு, இந்த கிணத்து தண்ணி வந்து இப்போ வந்து உபயோகப்படுத்த முடியல, ஏன்னா இப்போ இது வந்து ஒரு மாதிரி ரொம்ப கருப்பாகவும் ஒரு விதமான அதுல வந்து அது இதுவாயிடுச்சு, கண்டாமினேட் ஆயிடுச்சு, அதனால அதை யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிற போது அந்த புத்தகத்தை வந்து அதுல இருக்கிற விஷயங்கள் இப்படியே திருப்பி பார்த்தோன்னே பாபாவை நினைச்சிட்டு அப்துல் பாபா என்ன பண்றாருன்னா, அதுல பாபா கொடுத்துருக்கிற விடை இருக்கும். அதாவது இனிமே இது நடக்க போறதுங்கிறத முன்னாடியே குறிச்சு அதுக்கான விடையும் பாபா கொடுத்திருப்பாரு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல என் சமாதிக்கு மகா சமாதிக்கு அப்புறம் இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி வந்து உபயோகப்படுத்த முடியாம ஆயிடும். அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா 2 அடி தோண்டணும். 2 அடி தோண்டினா நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி கிடைக்கும். இந்த விஷயத்த வந்து அப்துல் அங்க இருக்கிற பாபாவோட பக்தர்கள் கிட்ட சொன்ன உடனே அந்த கிணத்துல 2 அடி தோண்டினோடனே அந்த அழுக்கு தண்ணீர் எல்லாம் போய் சுத்தமான நீர் வந்து எல்லாருக்கும் உபயோகமாற மாதிரி அந்த நீர் வருது. 2 அடி தான் தோண்டி இருப்பாரு. இது வந்து பாபாவோட அந்த சொற்பொழிவு அப்படிங்கறது சொல்லலாமா, இல்ல பாபாவோட நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு முன்னாடியே பாபா கொடுத்திருக்கிற பதிலுக்கான ஒரு அந்த ஒரு புத்தகமா அப்படிங்கிறது எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அது அப்துல் கிட்ட இருந்தது, அது அவர் செஞ்ச பாக்கியம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அப்துலுக்கு முன்கூட்டியே வந்து அந்த புத்தகத்துல பாக்கறதுல தெரியறதுனால நிறைய பக்தர்கள் அப்துல் பாபாவை நாடி வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கும் ஏத்த மாதிரி அவரும் வந்து அதுக்கு அந்த புஸ்தகத்தை பார்த்து பதில் சொல்லி எல்லார் பிரச்சனையும் வந்து தீர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் வந்து ஒரு சமயம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஃபக்கீர் அமருத்தீன் பாபா தானே இவரோட அப்துல்லோட முதல் குரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஷிரடிக்கு வந்துடுறாரு இவரை தேடி. போறோம், நீ பாபாக்கு சேவை செஞ்சது, நீ கிளம்பி என்னோட வந்துரு, இப்போ எனக்கு உன்னோட அவசியம் இருக்கு அப்படிங்கிற போது அப்துல் பாபா நான் எங்கேயுமே வரமாட்டேன் அப்படிங்கிறார். அதே போல ஒரு சமயம் அவர் குடும்பமே அவரை தேடி வரும். அவரோட தாய் தந்தை, அவரோட மனைவி, குழந்தை எல்லாம் வரும். அப்போ அவர் சொல்வார், என்னோட வாழ்க்கையோட கடைசி நிமிஷம் வரைக்கும் ஷிரடி தான் நான் இருக்கக்கூடிய இடம், இந்த இடத்த விட்டு நான் எங்கேயுமே வரமாட்டேன் அப்படிங்கிறது வந்து அவர் ரொம்ப தெளிவா எல்லாருக்கும் புரிய வைக்கிறாரு. இப்போ இதுலேருந்து நமக்கு வந்து அவர் பாபா மீது கொண்டிருக்கிற பக்தி, அவர் அந்த நவவிதா பக்தியில வந்து பாபா மீது தாசிய பக்தி, பாபாவே வந்து அவருக்கு சாட்சாத் கடவுள், பாபாவை மிஞ்சினது எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தன்னை தானே கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டார் பாபாவோட பாதத்துல. அந்த மாதிரி ஒரு பக்தி தான் அப்துல் வந்து பாபா கிட்ட செலுத்தினார். ஒரு முறை வந்து பாபா எப்பவுமே அப்துல் கிட்டையும் தாஸ் இவர் மஹல்சாபதி கிட்டையும் சொல்லுவாரு, நான் சொல்லும்போது மட்டும்தான் சாவடி கிட்ட வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் சாவடிக்கு பாபா அங்க படுத்துக்கிற போறச்சு எல்லாருக்கும் பர்மிஷன் கிடையாது. அப்துல் வந்து வெளியில தான் உட்காந்துட்டு இருக்கணும். ஒரு முறை வந்து பாபா எதுவுமே சொல்லாத போது பாபா சாவடியில் இருக்கும்போது அப்துல் சாவடியில் இருக்காம துவாரகாமாய்க்கு வந்துடுறாரு. இந்த விஷயம் மஹல்சாபதிக்கு தெரியாது. காலம்பர் ஏந்து பாபா பார்த்த போது அப்துல் அங்க இல்லைன்னு மஹல்சாபதியை வந்து துவாரகாமாயில பார்த்து அப்துல் இங்க இருக்கானா அப்படின்னா, மஹல்சாபதியால உண்மையும் சொல்ல முடியல, பாபா கிட்ட பொய்யும் சொல்ல முடியாம மௌனம் சாதிக்கிறாரு. அப்போ பாபாக்கு ஒரு கோவம் வந்து அவர் கோவத்துல வந்து ஒரு கர்ஜிக்கிறார். அந்த கர்ஜனையின் காரணத்தினால மஹல்சாபதியோட பார்வை வந்து அவர் இழக்கிறாரு. ஆனாலும் அவர் அப்துல்லை காட்டி கொடுக்க மாட்டார். இந்த மாதிரியான ஒரு தெய்வத்தோட வாழ்ந்த பக்தர்களோட பக்தியின் அளவு அது வந்து வார்த்தையால நம்மளால வர்ணிக்க முடியாது. எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் அவர் பாதத்தை விட்டு யாருமே விலகி போகவே இல்லை. ஏன்னா அவர் தான் இந்த 14 உலகங்களை வந்து தயார் பண்ணி அதை உருவாக்கின அந்த பரம்பொருள். இந்த பரம்பொருள் கூட வாழ்ந்த இவங்க எல்லாருமே வந்து தெய்வத்துக்கு சமம். அதனால இவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியும் என்னோட நமஸ்காரத்தையும் சொல்றேன். ஓம் சாய்ராம்.